Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் கிரேவியும் தான் செய்ய போகிறோம். அதாவது மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் செய்ய போகிறோம். என்ன மீன்னு கேட்டிங்கன்னா ஒரு 5-6 வெரைட்டிஸ் மீன் வச்சு தான் நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் மீன் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன மீன்னு பாருங்கள். நகர, சீலா, காரப்படி, கல்வெட்டி, சின்ன செங்கனி, அதுக்கப்புறம் சின்ன பாறை, இந்த மாதிரி வந்து ஒரு 6 டைப் ஆஃப் மீன் வந்து இதில் இருக்குது. இதை தான் இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மீன் எல்லாமே சேர்த்தாப்புல எனக்கு ஒரு 100 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. இப்போ சீசனுங்கிறனால மீன் வந்து பரவாயில்லாமல் கிடைக்கிது. இப்போ பாருங்கள், நான் மீன் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம நல்லா உப்பை போட்டு நல்லா விரசி வைக்கலாம். நல்லா வந்து உரசி கழுவணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அலசி எடுத்துட்டேன். தண்ணி இந்த மாதிரி தெளிவாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம நல்லா நம்ம குழம்பு வைக்கல கவுள் வாடெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா மணக்கும். பாருங்கள், நம்ம தண்ணியிலேருந்து இருத்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கான குழம்பை தான் இப்போ கூட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் அதுக்கு தேவையான புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். மீன் வந்து ஒரு 5-6 டைப் மீன் இருக்கிறதுனால புளி மட்டும் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு சேர்த்துக்கோங்க. எடுக்கிற அளவோட கொஞ்சமாக சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம புளியை கரைச்சி நம்ம தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த புளி கரைசலுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடுங்க. இப்போ நம்ம அதுக்கு பழுத்த தக்காளியாக 2 தக்காளி, அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு குடமிளகா, அதாவது பஜ்ஜிக்கு போடுவோம் இல்லையா பச்சை மிளகா, அதுதான் நான் வந்து ஒரு 2 மிளகா வந்து நான் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லாவே கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் எப்பவும் போல் 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுதான் அளவு, இது சரியாக இருக்கும். அளவுகளை மட்டும் மாற்றிடாதீங்க. அதெல்லாம் இல்லை, அது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. தக்காளி, பச்சை மிளகா, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே இந்த புளி தண்ணியில் நல்லா கரையணும். அப்போ தான் குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குழம்பு வச்சு பாருங்கள், ருசி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டிங்களா என்னன்னு எனக்கு தெரியலை, பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மீன் வறுவலுக்கு தனியான மீனை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா விரசி வச்சுக்கிருவோம். மிளகாத்தூள், அதாவது மீன் வந்து நான் நிறைய மீன் மிக்ஸ் ஆகி இருக்கிறனால மிளகாத்தூள் போடுற அளவை விட எப்பவும் போல் கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. காரசாரமாக இருந்தால் தான் மீன் வறுவலும் சூப்பராக இருக்கும். சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை அப்படி இப்படின்னு சேர்ப்பாங்க. ஆனால் பாரம்பரியமாக மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதை மட்டுமே போட்டு மீனை விரவி பொரிச்சு பாருங்கள். அதில் இருக்கிற ருசியே தனிங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா விரசி வச்சுருக்கேன். அது நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மீனை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலை உள்ளே சேர்த்துடலாம். ஆயில் மட்டும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கெல்லாம் ஆயில் தாராளமாக சேர்த்தா தான் ஆணை சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான தாளிப்பு பொருள் பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை சேர்த்துருக்கேன். அது ரெண்டையும் நல்லா உள்ளே சேர்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா வெடித்து வரணும், நல்லா வாசனை வரணும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லாவே கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இந்த டைமில் நமக்கு வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் வெண்டைக்காய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக காரத்தூள், மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் கலரி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் கருகி போயிடும். மிளகாத்தூள் நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அதை அப்படியே உள்ளே சேர்த்துற வேண்டியதான். தட்டை போட்டு மூடிடுவோம். நம்ம அது நல்லா வந்து மசாலா வாடை போனதுக்கப்புறம் தான் அதை ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்கள், பக்கத்தில் நான் தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து ஒரு கலராக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. எங்கள் பாப்பாவுக்கு மீன் பொரிச்சது தான். இப்போ அதே ஆயிலில் தான் இப்போ நம்ம விரசி வச்சுருக்க மீனை நம்ம ஆயிலில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே ஊறி இருக்குது. மீனை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும். நான் வெறும் மிளகாத்தூளும் உப்பு சேர்த்து மட்டும்தான் நான் விரசி வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையுமே மீன் ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாத்தையுமே அடுக்கிடலாம். இப்போ அதை அப்படியே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மீன் பொரிக்கிறோம் இல்லையா, அதை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு ஸ்லோவாக மீன் குக் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து உடையாமல் உங்களுக்கு கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். அவசரப்பட்டு திருப்பினீங்கன்னா கீழே தோலெல்லாம் பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சிங்கன்னா அழகாக வந்து நீங்கள் திருப்பையில் அப்படியே கோல்டன் கலரில் இருக்கும். தோல்லாம் எதுவுமே பிய்யாமல் சூப்பராக வரும் உங்களுக்கு மீன். மசாலாவும் உங்களுக்கு உதிராது. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து மீன் நல்லா, அதாவது குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து மீனை சேர்த்துற வேண்டியதான். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மீன் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுகவும் அலசிட்டு போடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ நம்ம இந்த டைமில் தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம்.
க்ளீன் பண்ண மீனை நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. 5 நிமிஷம் கழிச்சு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா மீன் சீக்கிரம் உடஞ்சிரும். அதனால தான் இப்போ லோ ஃப்ளேமுக்கு அடுப்பை மாற்றிட்டு மாங்காய் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு கரெக்டாக 5 நிமிஷம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெய் ஓரங்களில் பிரிஞ்சு வந்துருச்சுனாவே நமக்கு காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், மீன் வறுவலும் பாருங்கள், ஒன் சைடு நல்லாவே குக் ஆயிருச்சு. இப்போ இதை இன்னொரு சைடு நம்ம திருப்பி வேக வச்சுக்கலாம். ரெண்டு சைடுமே எனக்கு பர்ஃபெக்டாக மசாலா உதிராமல் ரெடி ஆகி வந்துருச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் மெனு இதுதான். மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.